சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த குக்கரில் இது இல்லை, ஒன்றுமே இல்லை. அது மாதிரி சாப்பாடு இப்படி தான் செய்கிறேன் நான். பாருங்க, இதுதான் மஸ்டர்ட் ஆயில். பாருங்க, போதும். மஸ்டர்ட் ஆயில் போட்டாச்சு. இன்றைக்கி நான் மஸ்டர்ட் ஆயிலில் தான் செய்ய போகிறேன். இது தமிழில் என்ன இல்லை சொல்லுவாங்க, எனக்கு தெரியல. எப்போவுமே வெங்காயம் போட்டோன்னா கொஞ்சம் உப்பு போட்டுக்கணும். உப்பு அப்புறம் தான் வெங்காயம் கொஞ்சம் சாஃப்ட் ஆயிடும். ஓகேவா? சாஃப்ட் ஆயிடும் வெங்காயம், வெங்காயம் சாஃப்ட் ஆயிடும். முட்டை பாருங்க எப்படி இருக்கு. இப்போ பீஸ் பண்ண போகிறேன். பாரு, வெங்காயம் கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் மாதிரி ஆயிடுச்சு. இன்னொரு கோல்டன் ப்ரௌன் ஆகணும், ஃபுல்லாக ப்ரௌன் மாதிரி ஆகணும். அப்புறம் தான் தக்காளி போடுறேன். வெங்காயம் கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ அடித்து வச்ச மசாலா எல்லாம் போட்டுக்கலாம். கொஞ்சம் அடித்து வச்ச மசாலால கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி ஊற்றிக்கலாம். அரைச்சி வச்ச மசாலால என்ன இருக்குது தெரியுமா? ஜீரா, black peppers and red chilli, பூண்டு, இஞ்சி, அவ்வளோதான், வேற ஒன்றுமே இல்லை. இதில் கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் கம்மி தான் போடணும். நான் கம்மி மஞ்சள் தூள் எப்போவுமே நான் கம்மி தான் போடுறேன், அதிகமாக போட மாட்டேன். உப்பு முதல்ல போட்டல, இப்போ கொஞ்சம் கம்மி போடுங்க. கம்மி போட்டுட்டு உங்கள் டேஸ்ட் எப்படி இருக்கு, உப்பு அதிகமாக சாப்பிட்றீங்க கம்மி சாப்பிட்றீங்க அந்த மாதிரி போடுங்க. பாருங்கள், சைடில் ஆயில் எல்லாம் வந்துட்டு இப்போ நம்மள தக்காளி போட்டுக்கலாம். சைடில் பாருங்கள், ஃபுல்லாக ஆயில் எல்லாம் வெளியே வந்துச்சு. இந்த மாதிரி மசாலாக்கு சைடில் ஆயில் வந்தால் தான் இந்த மாதிரி பார்த்தீங்களா, அது மசாலா ஓகே அம்மா, ஜாஸ்தி டேஸ்ட். அப்படி என் அம்மா என் வீட்டுக்கார் சொல்லுவாங்க. என் வீட்டுக்கார் சொல்லுவாங்க, எவ்வளோ சாப்பிட்றீங்க நீங்கள் இந்த மாதிரி நடிப்பீங்களா, அந்த மாதிரி டேஸ்ட் வரும். இப்போ நம்ம தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி சின்ன சின்ன கட் பண்ணியாச்சு.
பாருங்க. இப்போ கொஞ்சம் டைம் மூடி வைக்கலாம். இந்த ஒரு சின்ன இதில் மூடி வச்சுக்கலாம். வச்சு கொஞ்சம் சீமில் பண்ணிக்கலாம். என்ன இன்ட்ரெஸ்டிங் தெரியுமா? நான் எப்போவுமே இந்த மாதிரி கிண்ணல, டம்ளரில் இந்த மாதிரி தண்ணி வச்சுட்டேன். வேக டைமில் இந்த தண்ணி சூடாயிடும். அந்த தண்ணி தான் நான் குழம்புல போடுறேன். ஓகேவா? கொஞ்சம் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். மறுபடியும் மூடிக்கலாம். பெருசாக பாருங்க, தக்காளி எல்லாமே வணங்குச்சு, நல்லா ஆயிட்டு. இப்போ நம்ம இங்கே தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணும் அவ்வளோதான் ஊற்றுங்க. இதெல்லாம் மெயின் ஐட்டம் பாருங்க. ஹிந்தி கார் முட்டை, மீன் முட்டை எப்படி செய்கிற பாருங்க. எல்லா முட்டை இங்கே போட்டுட்டு இதில் தண்ணி இருக்கு பாருங்க. மசாலாவோட தண்ணி இங்கே தான் இருக்கு. கொஞ்சம் வீட்டில் இருக்க மீன் மசாலா போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் கம்மி இருக்கே, உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். பாருங்க, உப்பு போட்டாச்சு. এই গানটো বন্ধ কৰ না, মই হেৰি কৰি আছো, কপিৰাইট আহি যাব বাল।
দুইবার মাছ দি গেলা।
பாருங்க, எல்லாமே போட்டாச்சு. ஒரு கொதி வந்தால் சிம் பண்ணணும். ஒரு கொதி வந்தக்கு இன்திஜார் பண்ணணும். என் வீட்டுக்கார பாய்ஸ் அவாய்ட் பண்ணுங்க, சப்போர்ட்டும் பண்ண மாட்டாங்க, கெட்ட வேர்டு யூஸ் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் அவாய்ட் பண்ணுங்க. பாருங்க, ஒரு கொதி வந்துச்சு. இப்போ நான் சிம் வச்சுக்கிறேன். சாப்பாடு குழம்பு சிம்மில் ஒரு ஹாஃப் அன் ஹவர் மாதிரி சிம் வச்சுக்கிறேன். சிம் வச்சு அது இப்போ ஒரு half an hour, half an hour சொல்ல 10-20 மினிட்ஸ் அப்புறம் பார்த்துக்கிறேன். ஓகே, பார்த்துக்கலாம் கைஸ், லாஸ்ட் டைம். ஸோ என் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாப்பிடலாம். பாருங்க, மை சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு.
ஓகே, என் வீடியோ பாருங்க, பிடிச்ச லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஹிந்தி கார் மின் முட்ட எப்படி செய்கிறேன். Bye, love you.